ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திசையன் விளை தாலுகா அதாவது இது ராதாபுரம் தாலுகா தான் பதிவு திசையன்குளம் திசையன் விளை மிட்டதார்குளம் என்ற இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க நல்ல தார் ரோடு பஸ் ரோடு நல்ல செம்மண் முப்பத்தி மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு எம்டி லேண்டும் ஆக இருக்கிறது தென்னந்தோப்பும் எம்டி லேண்டுமாக இருக்கிறது ஒரு ஏக்கருடைய வில பதினஞ்சு லட்சம் ரூபா கேட்காங்க ஒரு சென்டோட விலை பதினைஞ்சாயிரம் ரூபா பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் சுமாராக ஆயிரம் அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது காய் காய்ப்பு வந்து சுமாராக இருக்குது மோசமாக இல்லை அதாவது சில இடங்களில் வந்து காய்ப்பே இருக்காது இங்கே அந்த மாதிரிலாம் இல்லை நல்ல காய்ப்பு இருக்குன்னு சொல்லுவேன் ஏன்னா நீங்கள் வந்து பார்க்குறது உண்டுனா உண்டு சொல்லணும் இல்லைனா இல்லைங்கனோம் காய்ப்பு பரவாயில்லை நீங்கள் பாருங்கள் நான் டிஸ்டன்ஸில் காணிக்கூடிய தண்ணி வரைக்கும் பாருங்கள் காய்ப்பு வந்து பரவாயில்லை அதுக்காக நான் வந்து நல்ல தரமான காய்ப்பு அப்படின்னு சொல்ல மாட்டேன் காய்ப்பு பரவாயில்ல பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஒரு பார்டர் வந்து குளமாக்கும் அதனால உங்களுக்கு நல்ல நீரோட்டம் நிலத்தடி நீர் வந்து இதில் இருக்கும் இந்த மாதிரி பெரிய தென்னையை பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது தென்னை இந்த மாதிரி பெரிய தென்னை ஒரு ஐநூறு தென்னை ரெண்டு வருடமாக ஆகிட்டுருக்கு அந்த ஐநூறு தென்னை கிணறு பாருங்கள் வற்றாத ஒரு கிணறு கம்ப்ளீட்டாக வந்து சட்னி போட்டிருக்காங்க ஒரு போர் வச்சிருக்காங்க ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது இது போக பார்த்தீங்கன்னா இபி சர்வீஸ் போக உங்களுக்கு வந்து வீடு ஒன்று உள்ள இருக்குதுங்க நல்ல ஒரு வீடு நல்லா கட்டியிருக்காங்க நான் அதை உங்களுக்கு அடுத்து காணிக்கிறேன் அதுக்கும் தனி சர்வீஸ் எடுத்திருக்காங்க நல்ல நாலு பக்கம் வேலி கேட்டெல்லாம் போட்டிருக்கு நல்ல செம்மண் சொட்நீர் பாசனம் கம்ப்ளீட்டாக போட்டு விட்டுருக்காங்க சுமாராக ஒரு கொல்லா மரம் அண்டி மரம்னு சொல்லுவாங்க அந்த மரம் ஒரு நாற்பது நாற்பது மரம் போல் நிற்கிதுங்க கொல்லா மரம் தென்னை வந்து இந்த முப்பத்தி மூணு ஏக்கர்ல சுமாராக ஒரு பதிமூணு பதினாலு பதினஞ்சு ஏக்கர் தென்னை வரும் பாதிக்கு கொஞ்சம் குறைவாக தென்னை வரும் மீதி இந்த இடம் மூணு ஏக்கருக்கும் கையெழுத்து பாத்தீங்கன்னா ஒரே கையெழுத்து இதுல ஓனுடைய சைட்ல இருந்து எங்களுக்கு வந்த ஒரு தகவல் என்னன்னா இந்த தென்ன வீட பார்த்தீங்களா வீடு நல்லா கட்டியிருக்காங்க நல்லா வீடு உள்ள போய் எடுக்கல வெளியில் தான் எடுத்துருக்கேன் பாருங்க வீடு பரவாயில்ல பைக்கு உள்ள வைக்க தகுந்தபடி சைடில் இடம் நான் அதை உங்களுக்கு அப்ப எடுத்து காணிக்கிறேன் உங்களுடைய இது பார்த்தீங்கன்னா பின்பக்கம் உள்ள தோப்பு அதாவது என்னுடைய தோப்பு பின்பகுதியாக இருக்குது தோப்பு வந்து பின்பகுதியில் இருக்கனால அந்த தோப்பு மட்டும் கொடுக்குறதா இருந்தாலும் அவங்க கொடுக்கறதுக்கு ரெடி அப்படிங்காங்க இது வீடோட சைடில் வந்து பைக்கு இந்த மாதிரிப்பட்ட இதுங்களை வந்து உள்ளே வச்சு லாக் பண்ணிடலாம் அதுக்கு இது வசதியாக இருக்காங்க கார் வந்து அந்த ஷெட்டை கிளை விட்டுடலாம் உள்ளுக்கு ரூம் வசதி டாய்லெட் எல்லாமே நல்ல அம்சமாக வச்சுருக்காங்க இந்த தோப்பு மட்டும் அப்படிங்கும்போது சுமாராக ஒரு பதினஞ்சு ஏக்கர் வந்து நீங்கள் வாங்க வேண்டியிருக்கோம் அந்த தோப்பு மட்டும் கொடுக்கும்போது அவங்க இந்த ரேட்டில் வர மாட்டாங்கங்க ஏன்னா அது தென்னந்தோப்பு தனியாக உங்களுக்கு வந்து ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ் கிணறு எல்லாமே அங்கே இருக்குது அந்த நம்ம சப்போட்டா மரங்கள் சப்போட்டா மரங்களே கொஞ்சம் நிற்கிது நல்ல காய்ப்பு வீடியோவில் நான் உங்களுக்கு காணிச்சேன் அந்த சப்போட்டா மரத்தோட காய்ப்பை ஸோ அப்பா இப்படி வரும்போது நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேட்டால் அதனுடைய விலை வந்து கொஞ்சம் அதிகமாகும் அதே போல் இந்த எம்டி லேண்டு மட்டும் வந்து நீங்கள் கேட்கதாக இருந்தால் இந்த ரேட்டில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் குறையும் நல்ல ரோடு ஃப்ரண்டேஜுங்க நல்ல ரோடு ஃபண்டேஜ் தோப்புக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பக்கமாக பாதை ஏற்படுத்தி அதை உங்களுக்கு அமைச்சு தரலாம் தேவையானால் கால் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ